ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் விசேஷமானவர்கள் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. நீங்கள் தனித்துவம் வாய்ந்தவர்கள். உங்கள் தனித்துவத்தை எப்பொழுதும் காத்துக்கொள்ளுங்கள். நோவா காலத்து ஜனங்கள் பொல்லாத நினைவுகளை உடையவர்களாக இருந்தார்கள். தேவனோ அவர்களுடைய இருதயத்தின் நினைவுகள் ஒவ்வொரு நாளும் பொல்லாப்பா இருக்கிறதை கண்டு அவர்களை எல்லோரையும் அழித்துவிட சித்தம் கொண்டிருந்தார். ஆனால் அவர்களுக்கு மத்தியிலே நோவா என்கிற மனுஷனை குறித்து இங்கே வேதம் வெளிப்படுத்துகிறது. தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நோவா நீதிமானும் உத்தமனுமாயும் இருந்தானாம். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், யார் மத்தியில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போக நேர்ந்தாலும் நீங்கள் விசேஷமானவர்கள் என்பதை மறந்து விடாமல் உங்கள் தனித்துவத்தை காத்து கொள்ளுங்கள். சோதோம் கொமோரா பட்டணம் அழிவுக்கு வைக்கப்பட்டிருந்தாலும் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திலே லோத்து நீதிமானாய் வாழ்ந்தான். தனக்கு நித்தமும் தீமை செய்த சவுலுக்கு நன்மை செய்கிறவனாகவே தாவீது காணப்பட்டான். தன்னை வெறுத்து தன்னை குழியில் போட்ட தன்னுடைய சொந்த சகோதரர்களுக்கு அவர்கள் செய்த தீமைக்கு பதிலாக நன்மையை சரிகட்டுகிறவனாக யோசேப்பு காணப்பட்டான். இப்படி வேதத்திலே தனித்துவமிக்க அநேக பரிசுத்தவான்களை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த நல்ல காலை வேளையிலே நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? எந்த இடத்தில் இருந்தாலும், யார் மத்தியில் இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலே நாம் கடந்து போக நேர்ந்தாலும் அந்த இடத்துல நாம் தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த தனித்துவத்தை எப்பொழுதும் காத்து கொள்ள வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் தனித்துவத்தை ஒரு நாளும் விட்டு விடாதிருங்கள், அல்லது மறந்து விடாதிருங்கள், அல்லது அசட்டையாக நினைத்து விடாதிருங்கள். இந்த நல்ல காலை வேளையில ஆண்டவர் போதிக்கிறார். ஒரு நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயும் இருந்தான் என்று வாசிக்கிறோமே. கடுமையான பொல்லாப்பான ஜனங்களுக்கு மத்தியிலே தேவனோடு சஞ்சரித்தவனாய் காணப்படுகிறானே. நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை வாழ அந்த காலை வேளையிலே தீர்மானியுங்கள். அநேக நேரங்களிலே நாம் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? என் சூழ்நிலை அப்படி செய்ய வைத்து விட்டது, என் எதிராளி என்னை அப்படி பேச வைத்து விட்டார்கள், என்னை கோபம் உண்டாக்கினபடினாலே நான் இந்த கடின வார்த்தைகளை பேசினேன், இப்படியெல்லாம் சொல்லி நம்மை நாமே சமாதானப்படுத்திக் கொள்ளுகிறோம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, எங்கு இருந்தாலும் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். யார் மத்தியில் இருந்தாலும் உங்கள் தனித்துவம் ஒரு நாளும் உங்களை விட்டு கடந்து போகவே கூடாது. நீங்கள் விசேஷமானவர்கள். நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நீங்கள் இந்த பூமியிலே மற்றவர்களுக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்றும் ஆண்டவர் அறிவுறுத்தி இருக்கிறார். இந்த காலை வேளையில உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கும்படி உங்கள் தனித்துவத்தை காத்து கொள்ளுங்கள். ஒரு நாளும் ஒருபோதும் உங்கள் தனித்துவத்தை இழந்து விடாதிருங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எப்போதும் எங்கள் தனித்துவத்தை காத்து கொண்டு நாங்கள் விசேஷமானவர்கள் என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து எல்லா இடத்திலும் உம்முடைய பிள்ளைகள் என்கிற ஸ்தானத்தை நாங்கள் காத்து கொண்டு நடக்க உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படியே நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் விசேஷமானவர்கள் என்பதை எப்பொழுதும் நினைவு கூறுங்கள். ஆமேன்.